Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. வாழைக்காயை வச்சு நம்ம இப்போ ஒரு varuval பண்ண போகிறோம். அது கல்யாண வீட்டுகள்லாம் இந்த மாதிரி varuval பண்ணுவாங்க. நம்ம வீட்லேயும் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் 3 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை தோல் சீவிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த வாழைக்காய் வறுவலுக்கு ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் கசகசா அரிசி, 2 கிராம்பு, 1 ஏலக்காய், பட்டை ஒரு 2 துண்டு. இதை கொஞ்சமாக கொஞ்சம் வாணலியில் வறுத்துக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும். எல்லாம் சூடேறணும். மிக்சியில் போட போகிறோம். நல்லா சூடேறினா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை வறுத்துட்டு வந்தாச்சு. இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கிடுவோம். வாழைக்காயை கட் பண்ணி தண்ணியில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சமாக உள்ள ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா உப்பு கொஞ்சம் ஊறிக்கிறட்டும் அப்படிங்கிறதுனால. இப்போ இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம வறுவலில் சேர்க்க போகிறோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். வாழைக்காயை எண்ணெயில் போட்டிருக்கேன். இது பொரிஞ்சு வரவும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் மேலே ப்ரௌனிஷாக வரும், அப்போது எடுத்துக்கலாம். இப்படி எண்ணெயில் போட்டு பொரித்து அந்த varuval பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாழைக்காய் நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். ரொம்பையும் ஹார்டாக வறுத்துடக்கூடாது. வறுத்த பொருட்களை எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. அது கூட கட் பண்ண தேங்காயை சேர்த்து மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பொழு பொழுன்னு தான் அடிக்கணும், தண்ணி ஊற்றி அடிக்கக்கூடாது. இந்த மாதிரி கொரகொரப்பாக அடிச்சிட்டு வந்திருக்கு. இன்னும் கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம varuval பண்ணலாம். இப்போது கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் 1 நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தால் போதும், அதுக்கு மேலே வதங்கணுங்கிறது இல்லை. இப்போ ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வாழைக்காயில் பொரிக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். காணலைன்னா பிறகு போட்டுக்கலாம்.
இப்போ மிக்சியில் குறை குறைப்பாக அடிச்சிருந்தோம்னா அதை சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சே வேக விடுங்க, அடியில் பத்திராமல். இது கூடவே மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கணும் உரப்பு. இந்த மசால் வேகிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மசால் வெந்துக்கிட்டு இருக்கிறப்பவே பொரித்த வாழைக்காய் இதை போட்டுக்கலாம். இது கூடவே வேகும்போது நல்லா சாஃப்டாக வேகும். புரட்டி விட்டுட்டு பார்க்கலாம்.
புரட்டி விட்டு இப்போ மூடி போட்டு 2 நிமிஷம் மூடி போட்டுருவோம். மூடி போட்டு வேக வைக்கலாம் 2 நிமிஷம். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். வாழைக்காய் வறுவல் பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.